சாரி, நம்ம படத்தை பத்தி உசுரே. ஆனா உண்மையிலேயே வந்து உசுரே வந்து உசுருக்கு உசுரா நேசிச்சு இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு நவீன் சார். ரொம்ப ஒரு புது இயக்குனர், ரொம்ப ஒரு அருமையான ஒரு படத்தை வந்து அழகா இயக்கியிருக்காரு. ஒரு லவ் ஸ்டோரி, ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி, கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கதையை நம்பி படத்தை தயாரிச்சிருக்காரு மௌலி சாரு. ஒரு புது இயக்குனருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து இந்த படத்துல கொடுத்திருக்காரு. இதே போல இன்னும் நிறைய இயக்குநர்களை உருவாக்கணும் மௌலி சார். ரொம்ப ஒரு அருமையா பாத்துக்கிட்டாரு எங்களை. ஆக்சுவலி ஷூட்டிங்கே வந்து சித்தூர்ல தான் நடந்தது, ஆந்திரா சைடு. ஃபர்ஸ்ட் எனக்கு நவீன் சார் சொல்லும் போது, Thangadurai நீங்க வந்து படத்துல தெலுங்கு பேசுறீங்கன்ட்டாரு. நான் தெலுங்கு பேசுறேன், ஓகே, எங்க லூ, எப்படி லூ, சாப்பிட்டியா லூ, வந்தியா லூ, லூ லூ போட்டு சமாளிச்சலாம் அப்படின்ட்டு போயிட்டேன் ஸ்பாட்டுக்கு. அங்க போனா ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, தெலுங்கு பேசுங்க அப்படின்னாரு. ஓ அப்ப அப்படி இப்படி பேசலாமா, ஏமிரா கொஞ்சம் மூஞ்ச காமிரா அப்படி போலாமான்னு கேட்டேன். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, தெலுங்கையும் தமிழும் மிக்ஸ் பண்ணி பேசணும். ஒரு தெலுங்கு ஒரு ஆந்திரா ஏரியாவோட அந்த அவுட் ஆஃப் சிட்டி, தமிழ்நாட்டோட அவுட் ஆஃப் சிட்டி ஆந்திரா கிட்ட இருக்கிற லொகேஷன், அங்க நடக்கிற மாதிரி கதை அப்படின்ட்டு சொன்னாரு. அப்புறமா அங்க பேசி கீசி கொஞ்சம் தெலுங்குலாம் கத்துக்கிட்டு தெலுங்கு பேசணுமோ இல்லையா, அங்க ஆந்திரா மீல்ஸ் நிறைய சாப்பிட்டோம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஃபுட்டு. நம்ம இங்க ஆந்திரா மிஸ்ல சாப்பிடுறது அங்க ஸ்பாட்ல சாப்பிட்டோம் சார். உண்மையிலேயே சார், அந்த கோங்கரா சட்னி கொழுந்தியா பட்னின்னு வாங்கல, கோங்கரா சட்னி கொழுந்தியா பட்னின்னு வாங்க ஒரு பழமொழி. அந்த கோங்கரா சட்னி வேற லெவலுங்க அங்க சூப்பரானது. படத்தை பத்தி பேசுறேன் சார். உண்மையிலேயே இதுல முக்கியமான விஷயம் வந்து நம்ம சிவா சார், மிர்ச்சி சிவா சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பறந்து போ படத்தோட வெற்றியை கொடுத்துட்டு நமக்காக இந்த டிராபிக்லயே பறந்து வந்திருக்காரு. ரொம்ப நன்றி சார் சிவா சார். ஏன்னா எனக்கு உண்மையிலேயே பிடிச்ச ஹீரோ அவரு. ரொம்ப எப்பயுமே ஒரு எளிமையா பேசுவாரு, ரொம்ப இயல்பா இருப்பாரு. எப்பயுமே நம்ம ஒரு பெரிய ஹீரோ மாதிரியே பார்க்க முடியாது, ஒரு நண்பர்கள் மாதிரி தான் மீட் பண்ணுவாரு எல்லார்கிட்டையும். பறந்து போ படம் பார்த்தேன் சார், உண்மையிலேயே ஆக்டிங் சூப்பர் சார். என்ன சொல்றேன், சிவா சார்னாலே ஒரு காமெடியா இருக்கும், அவரையே ஃபீல் கூட நடிக்க வச்சுட்டாங்க. ஃபீல் பண்றீங்களா சார் அந்த குழந்தைக்காக? ஒரு ஒரு சீன்லயும் குழந்தை ஓடிடுது, போய் போய் காப்பாத்துறாரு. எனக்கு பயமா இருக்கு அந்த பையன் காணாம போயிடுவானான்ட்டு அந்த மாதிரி பண்ணியிருந்தாரு. அதுக்கு அந்த சைடு நான் ஆந்திரா பக்கம் போய் இந்த திருப்பி கூப்பிட்டு சித்தூர் வழியா இங்க கூப்பிட்டு வந்துட்டீங்க ரெடில்ஸுக்கு. இன்னும் நம்ம டிஜே அருணாச்சலம் வந்து ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ. அவர் பாத்தீங்கன்னா அசுரன் படத்துலயே வந்து ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு. ரொம்ப ஒரு மெச்சூரான ஆக்டிங் வந்து அந்த படத்துல கொடுத்திருப்பாரு. ஏன்னா வெற்றிமாறன் சார் ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு, ரொம்ப சூப்பரா வேற லெவலில் பண்ணியிருந்தாரு. அதே போல இந்த படத்துலயும் வந்து நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலே நீங்க அவரான்னு கேட்பீங்க, ஒரு டிஃப்ரெண்டான மூவி எதுவும் நீங்க சொல்லக்கூடாது சார். சொல்லலாமா சார்? கிளைமேக்ஸ் மட்டும் வேணாம் சார், அதோடு நிறுத்திக்கிறேன், இதே மாதிரி பேசிக்கிறேன் மேலோட்டமா. ஸோ ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. அவரோட ஃப்ரெண்டா இந்த படத்துல நடிச்சிருக்கேன். ஒரு காமெடி என்னோட வந்து சேர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிர் நடிச்சிருக்காரு, அப்புறம் பாவல் அண்ணா நடிச்சிருக்காரு, நம்ம மெர்வின், யோகி, நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க படத்துல, நிறைய ஆர்டிஸ்ட். அதனால முக்கியமா நம்ம மந்த்ரா மேம், மந்த்ரா மேம் வந்து பாத்தீங்கன்னா லவ் டுடே படத்துல விஜய் சார் கூட நடிச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பரான ஆக்டிங் பண்ணிருப்பாங்க. அஜித் சார் கூட கூட நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பெரிய ஆக்டர், அவங்க பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு எப்போ வருவாங்க, கேரளா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு தேடிட்டு இருந்தோம். பார்த்தா இதோட இது மந்த்ரா மேம் தங்கச்சி தான் வந்திருக்காங்க, மந்த்ரா மேம் எங்கன்னு தேடிட்டு இருந்தோம்.
Vallavan செயலி இப்போதே பதிவிறக்கவும்.